الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை அன்று என் மீது நீங்கள் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். ஸலவாத்து சொல்வதனால் நிறைய பரக்கத்துகள், அல்லாஹுடைய அல்லாஹினுடைய வெகுமதிகள் நமக்கு நிறைய கிடைக்கும். ஸலவாத்து என்பது சாதாரண ஒரு அமல் கிடையாது. நம்ம அதிகமாக வெள்ளிக்கிழமை ஸலவாத்து ஓதணும். நபி அவங்க சொன்னாங்க, நீங்கள் சொல்லப்படக்கூடிய ஸலவாத்து எனக்கு எத்தி வைக்கப்படும். சஹாபாக்கள் ரதியல்லாஹு அன்ஹும் அஜ்மீன் எல்லோரும் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் மரணித்த பிறகு அந்த மையத் மரண மண்ணாக ஆகிவிடுமே, எவ்வாறு நாங்கள் சொல்லக்கூடிய ஸலவாத் எத்தி வைக்கப்படும் என்று கேட்டாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபிமார்களின் உடல் மண் தின்பதை அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கிறான். எனவே என்னுடைய உம்மத்தினர்கள் யார் என் மீது ஸலவாத்து சொல்கிறார்களோ, சலாம் சொல்கிறார்களோ, அந்த சலவாத்தையும் சலாமையும் எத்தி வைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் மலக்குமார்களை நியமித்து வைத்திருக்கிறான். அவர்களுடைய அந்த வேலையே என்கிட்ட வந்து, இந்த அடியாருடைய மகன் உங்கள் மீது சலவாத்து சொன்னார்கள் யார சொல்லல்லா, உங்கள் மீது சலாம் சொன்னார் யார சொல்லலா என்று எத்தி வைப்பார்கள். ஆகவே வெள்ளிக்கிழமை என்று நாம் அதிகமாக சலவாத்து ஓதக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் மாற வேண்டும். வெள்ளிக்கிழமை என்பது வியாழன் மாலை மகரிபிலிருந்து வெள்ளி மகரிப் வரை, மகரிப் டு மகரிப், இது அனைத்துமே வெள்ளிக்கிழமையில் கட்டுப்பட்டது. ஆக குறைந்தபட்சம் நாம் வெள்ளிக்கிழமை அன்று தினமும் சரி நூறு முறையாவது நாம் சலவாத்து ஓதி பழக வேண்டும். யார் ஒரு முறை சலவாத்து சொல்வாரோ அல்லாஹ் அவர் மீது பத்து முறை சலவாத்து சொல்கிறான். அல்லாஹ் சலவாத்து சொல்கிறான் என்றால் அல்லாஹினுடைய ரஹமத்து நமக்கு கிடைக்குது. அப்போ பத்து முறை சொன்னால் நூறு முறை. ஹதீஸிலே வருகிறது, தபரானி எனும் கிரந்தத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அடியான் நூறு முறை சலவாத்து சொல்லும் பொழுது அல்லாஹ் அவருக்கு இரண்டு விதமான விடுதலை பத்திரத்தை தருகிறான். ஒன்று பராஅத்தும் மினன் நிஃபாக், நயவஞ்சகத்தனத்திலிருந்து விடுதலை, முனாஃபிக் இந்த நிலையிலிருந்து அல்லாஹ் நமக்கு பாதுகாப்பு தரான். யார் அதிகமாக நபியின் மீது சலவாத்து சொல்லுவாங்களோ அவங்க முனாஃபிக்காக ஆக மாட்டாங்க இன்ஷா அல்லாஹ். அதுவும் குறைந்தபட்சம் நூறு தடவை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நூறு தடவை ஓதுறதுனால இவ்வளோ பெரிய சிறப்பு.
இன்னொரு விடுதலை பத்திரம் பராஅத்து மினன்னார், நரகத்திலிருந்து அவருக்கு விடுதலை அல்லாஹ் கொடுக்கணும். ஆக இரண்டிலிருந்து நமக்கு பாதுகாப்பு. அப்போ தினமும் இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதுங்க. வெள்ளிக்கிழமை அதிகமாக ஓதுங்க. அதிகம் சொன்னால் எவ்வளோ? குறைந்தபட்சம் முந்நூறு, அதிகபட்சம் ஐநூறு, இன்னும் அதிகபட்சம் ஆயிரம், இந்த அளவுக்கு ஓதிக்கொள்ளலாம். ஆக தினமும் நாம் இன்ஷா அல்லாஹு தாலா காலை சுபுக்கு பிறகோ அல்லது அசருக்கு பிறகோ நூறு முறை அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வபாரிக் வஸல்லிம் அலை ஸல்லல்லாஹு அலன் நபியில் உம்மியி அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதினின் நபியில் உம்மியி, அல்லது தொழுகையில் தரூத இப்ராஹிம் அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத் அல்லாஹும்ம பாரிக் அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத் என்ற இந்த சலவாத்தையும் ஓதிக்கொள்ளலாம். ஆக ஏதாவது ஒரு சலவாத் நமக்கு தெரிஞ்சது இன்ஷா அல்லாஹ் தினமும் நூறு தடவை ஓதுங்க. வெள்ளிக்கிழமை அதிகமாக ஓதுங்க. மிகப்பெரிய பரக்கத்துகள் நமக்கு வந்து சேரும். குறிப்பாக நம்ம சொன்னோம், தினமும் நூறு முறை ஓதுறதுனால நூறு தடவை செலவாத்து ஓதுவதினால் பராஅத்து மினன் நிஃபாக் பராஅத்து மினன்னார், நயவஞ்சகத்தனத்திலிருந்து விடுதலை, நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். பொதுவாக செலவாத்து சொல்லும் பொழுது செய்தினா சேர்க்கலாமா வேணாமாங்கிறது, சேர்த்தாலும் தப்பில்லை, சேர்க்கவில்லை என்றாலும் தவறில்லை. சேர்ப்பது சிறந்தது என்பதாக உலமாக்கள், மார்க்க வல்லுநர்கள் கிதாபுகளை எழுதுகிறார்கள். அதனால் தாராளமாக செய்தினா என்று சேர்த்து கொள்ளலாம், தவறில்லை. சேர்க்கவில்லை என்றாலும் தப்பில்லை. ஆக நம்முடைய நாவுகள் எப்பொழுதுமே சலவாத்தை கொண்டு திக்கர்கள் செய்யக்கூடிய நாவுகளாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. சலவாத்துடைய பரகாத்துகளை அடைந்த நல்ல மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. சலவாத்தின் பரகாத்தை கொண்டு நபியின் ஷஃபாத்தை பெற்ற சீதவிகளாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.